பெண்களின் தாலி குறித்து பேசிய பிரதமர் மோடி இந்திய பெண்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தி மகிளா காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவரும் 109வது மாமன்ற உறுப்பினருமான சுகன்யா செல்வம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மகிளா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் கையில் தாலியுடன் பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான காங்கிரசார் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர்.
கண்ணியம் காக்க சூளுரைப்போம். சூளுரைப்போம், சூளுரைப்போம். சூளுரைப்போம், சூளுரைப்போம். பெண்களின் கண்ணியம் காக்க சூளுரைப்போம். பெண்களின் கண்ணியம் காக்க சூளுரைப்போம். மோடி அரசே, மோடி அரசே. மோடி அரசே, மோடி அரசே. தேசத்திற்காக, தேசத்திற்காக. தேசத்திற்காக, தேசத்திற்காக. தங்கம் கொடுத்தவர், தங்கம் கொடுத்தவர். தங்கம் கொடுத்தவர், தங்கம் கொடுத்தவர். எங்கள் அன்னை இந்திரா காந்தி. எங்கள் அன்னை இந்திரா காந்தி. தேசத்திற்காக, தேசத்திற்காக.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய சென்னை மகிளா காங்கிரஸ் மாவட்ட தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான சுகன்யா செல்வம், தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள பிரதமர் மோடி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்திய பெண்களின் தாலியை கூட அவர்கள் விட்டு வைக்க மாட்டார்கள் என்று குற்றம் சாட்டியிருந்தார். தாலி என்பது இந்திய பெண்களுடைய பாரம்பரிய பண்பாட்டு அடையாளம். அது குறித்து பிரதமர் மோடி பேசியிருப்பது கண்டனத்திற்குரியது. இந்தியாவிற்காக தனது தாலியை இழந்தவர் இந்திரா காந்தி, தேசத்திற்காக தனது தாலியை இழந்தவர் சோனியா காந்தி. காங்கிரஸ் கட்சியின் தியாகம் குறித்து தெரியாதவர் பிரதமர் மோடி. காங்கிரஸ் கட்சி அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் என்னவென்று தெரியாமல் வட மாநிலங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதாக என்ன பேசுவது என்று தெரியாமல் பிரதமர் மோடி பேசி வருகிறார். அவருக்கு இந்த தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். நிச்சயம் ஜூன் 4 க்கு பிறகு இளம் தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் என்னும் அரியணையில் ஏறுவார் என்றார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் 1000 விளக்கு பகுதி தலைவர் கராத்தே ஆர் செல்வம், மாநில பொதுச் செயலாளர் அருள் பெத்தையா, மாநில செயலாளர் SP Viswanathan, மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் விக்டர் சதீஷ்குமார், சுரேஷ், LG பிரகாசம், 35வது சர்க்கிள் தலைவர் ஷாஜகான், திருவல்லிக்கேணி பகுதி தலைவர் தணிகாசலம், வட்ட தலைவர்கள் MS Bhaskaran, J மோகன், அமிர்தராஜ், நெல்சன் பீரிட்ஸ், கராத்தே இளங்கோ, மகிளா காங்கிரஸ் மாநில செயலாளர் வனிதா, Mathur Ranganayaki, Bhuvaneswari, Bheema Alamelu, MS Rajan, R Anbu, Syed Sultan, Murugan, Michael Yoganathan, Dhanasekar, R Karthik, Kottaiyan, all round Venkatesan, Rajesh, Vivek மற்றும் மாநில, மாவட்ட, வட்ட மற்றும் காங்கிரஸ் கட்சியின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டனர்.